பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் எட்டு, இறை வார்த்தை முப்பத்தி ஆறு. மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அழைத்து உங்களோடு உறவாடி கொண்டிருக்கின்றார். ஏன் தெரியுமா? எனது பிள்ளைகள் உரிமை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களை தேடி வந்திருக்கின்றார். அந்த உரிமை வாழ்வு என்பது விண்ணக வாழ்வு. நாம் கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழும் பொழுது நமக்காக அவர் விண்ணகத்தில் ஒரு உரிமையான ஒரு வாழ்வை அமைத்து தருபவர். எந்த சூழ்நிலையிலும் நாம் பாதிக்கப்படுவது இல்லை, நாம் நீதி தீர்ப்புக்கு உள்ளாக்கப்படுவது இல்லை. எனவேதான் ஆண்டவர் சொன்னார், யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வாசகம், உண்மையை அறிந்தவர்களாய் இருப்பீர்கள், உண்மை உங்களை விடுதலையாக்கும் என்று. இந்த உலகத்திலே எங்கு பார்த்தாலும் பொய்மைக்கு தான் முதலிடம் கொடுப்பார்கள். உண்மை அற்று போய் இருக்கின்றது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், அவரே உண்மையான தெய்வமாய் இருக்கின்றார். யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று. அந்த சத்தியமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் தேடி வந்திருக்கின்றோம். எனவே நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொய்மையை அகற்றிவிட்டு உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த உரிமை வாழ்வை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாய் நாம் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நாம் ஏதாவது ஒரு விதத்தில் அடிமையாயிருக்கின்றோம். சில மக்கள் பணத்திற்கு அடிமையாயிருப்பார்கள், சில பேர் ஆசைக்கு அடிமையாயிருப்பார்கள், சில பேர் உலகத்தில் உள்ள பொருள்களுக்கு அடிமையாயிருப்பார்கள். இந்த தலைமுறைகள் செல்போனுக்கு அடிமையாய் இருக்கிறார்கள். வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகள் டிவிக்கு அடிமையாய் இருக்கிறார்கள். அங்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு அடிமையாய் இருக்கிறார்கள். அநேக மக்கள் நடிகர் நடிகைகளுக்கு அடிமையாய் இருக்கிறார்கள். போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கிறார்கள். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த அடிமைத்தனத்தில் இருந்து நம்மை மீட்டு ரட்சித்து நமக்கு ஒரு உரிமை வாழ்வை, ஒரு புதிய வாழ்வை தருவதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேடி ஒரு சாதாரண ஒரு மகனாக, ஒரு மனிதனாக இந்த உலகத்திற்கு வந்தார். தந்தை கடவுள் தன் ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் நாம் மீட்கப்பட்டு இருக்கின்றோம். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் நம்மையே ஆய்ந்து அறிந்து பார்த்து, ஆண்டவர் எனக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த உரிமை வாழ்வை நான் பெற்றுக்கொள்வேனா என்று நம்மை சோதித்தறிய வேண்டும். யோவான் நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் மீது நம்பிக்கை வைத்தவர்களை அவருடைய பிள்ளைகளாய் மாறக்கூடிய உரிமையை அவர் நமக்கு தருகின்றார். எவ்வளவு ஒரு அற்புதமான தெய்வம் பாருங்கள். நம் இந்த உல நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நமக்கு தாய் தந்தையர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பொருள்கள், பணம் மற்றும் வீடு, நில புலங்களுக்கு நாமே உரிமையாய் இருக்கின்றோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக நமக்காக உயிரை கொடுத்து ஒரு நிறை வாழ்வை, ஒரு உரிமை வாழ்வை வைத்திருக்கின்றார். அவற்றை இலவசமாக நமக்கு தருகின்றார். அந்த இலவசமான அந்த மீட்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் கூறுவது இதுவே, விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுகிறீர்கள் என்று. எனவே நாம் ஒரு அடிமையாய் விற்கப்பட்டு இருக்கின்றோம். நாம் இந்த உலகத்திற்கு அடிமையாய் இருக்கின்றோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த இரத்தம் இலவசமாக நமக்கு விடுதலையை கொடுக்கின்றது. எனவேதான் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அந்த கல்வாரி சிலுவையை உற்று நோக்கி, அவரை நோக்கி நீங்கள் உங்களுடைய கண்களை ஏறெடுத்து உங்களுடைய பாவங்களுக்காக மனம் வருந்தி கண்ணீர் விட்டு மன்றாடக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து நீங்கள் உடு உண்மையிலே விடுதலை பெற்றவர்களாய் மாறும்படியாக சொல்லிக் கொடுத்து உரிமை வாழ்வை உங்களுக்கு கொடுப்பார். கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். கிறிஸ்து அடிமை நிலையிலிருந்து தம்மை விடுவித்து நமக்கு உரிமை வாழ்வை அளித்துள்ளார். அதில் நிலைத்திருங்கள். மீண்டும் அடிமை தலை என்னும் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்று. பிரியமானவர்களே, இந்த நுகங்களை நாம் பார்த்திருப்போம். இப்போது இருக்கக்கூடிய தலைமுறைகள் இந்த நுகத்தை பார்த்து இருக்க மாட்டார்கள். இரண்டு காளை மாடுகளுக்கு நடுவிலே அந்த இரண்டு காளை மாடுகளையும் இணைக்கும் பொருட்டு ஒரு மரத்திலான ஒரு துண்டை வைத்திருப்பார்கள். அப்பொழுதுதான் அந்த மாட்டு வண்டியை இந்த நேரிய வழியில் நாம் செலுத்த முடியும். இரண்டு மாடுகளும் ஒரே வழியில் கடந்து செல்லும்.
அந்த நுகம் அதற்கு அழுத்தாது. சில நேரங்களில் அதிக பாரத்தை ஏற்றும் பொழுது அதற்கு வலி இருக்கும். ஆனால் அவை எளிதாக இரண்டு காளை மாடுகளும் முன்னோக்கி செல்லக்கூடிய வேளையிலே எளிதாக பொருள்களை சுமந்து செல்ல முடியும். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், அடிமை என்கின்ற ஒரு பாரமான ஒரு நுகத்தை உங்கள் மீது சுமத்தி விடாதபடி நீங்கள் விடுதலை பெற்றவர்களாய் இருங்கள், நான் உங்களோடு கூட இருப்பேன். அதற்கு நாம் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் நிலைத்திருக்க வேண்டும். திருச்சபை விட்டு வழி விலகி செல்லாதபடி அன்னை மரியாளிடம் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்க வேண்டும். நற்கருணை நாதருக்கு முன்பாக இருந்து ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவரை தேடி வரும் பொழுது நம்முடைய பிரச்சனைகளையும் நுகங்களையும் அவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து மன்றாடக்கூடிய ஒரு பிள்ளைகளாய் நாம் இருக்கும் பொழுது உண்மையிலே அவர் தரக்கூடிய அந்த உரிமை வாழ்வை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே அவர் நமக்கு உரிமை வாழ்வை தர தயாராக இருக்கின்றார். அதை பெற்றுக்கொள்ள நாம் தயாராக இருக்கிறோமா? நாம் இந்த நேரத்தில் நம்மை தயார்படுத்தி கொண்டு அவர் தரக்கூடிய அந்த உரிமை வாழ்வை பெற்றுக்கொள்வோம். இப்பொழுது என்னோடு இணைந்து சில மணி துளிகள் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உண்மையுள்ள உமது வார்த்தைகளை கொடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால் நாங்கள் உண்மையிலே இலவசமாக விடுதலை அடைவோம், அதன் வழியாக உரிமை வாழ்வை பெற்றுக்கொள்வோம் என்கின்ற வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்திருப்பதற்காக உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தந்தையே, அநேக பிள்ளைகள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உண்மையிலே நீர் விடுதலை கொடுப்பீராக. அவர்கள் இந்த நாளிலே இந்த நேரத்திலே நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உம்மை ஏற்றுக்கொண்டு உண்மைக்கு ஏற்ற ஒரு பிள்ளைகளாய் அவர்கள் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அவர்களுடைய நுகங்களை ஒவ்வொரு நாளும் உமது கல்வாரி பாதத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து அந்த நுகங்களில் இருந்து விடுதலை பெற்றும் அவர்கள் எப்பொழுதும் உமது பாதத்தில் அமர்ந்து மன்றாடுவார்களாக. தகப்பனே, நீர் யாரையும் கைவிடாத தெய்வம் என்பதை நாங்கள் அறிகின்றோம். உமது பிள்ளைகளையும் நீர் கைவிட மாட்டீர். அவர்களோடு நீர் கூட இருந்து செயலாற்றி கொண்டு இருப்பீர் என்பதை இந்த நாளிலே நாங்கள் விசுவசிக்கின்றோம். இப்பொழுது நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். அவர் தரக்கூடிய உரிமை வாழ்வை நாம் பெற்றுக்கொள்வோம். இப்பொழுது அவர் தரக்கூடிய விண்ணக ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.